Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
ஆண்கள் வந்து பெண்களை அவ்வளோ நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் முழிச்சுக்கிட்டாங்க, நம்மளை ஆம்பளைங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறானுங்க. பெண்களுக்கு வந்த வந்து ஒரு இயற்கையை கொடுத்த ஒரு தண்டனை என்னன்னா கர்ப்பம். அதை வச்சுக்கிட்டு ஆண்கள் விளையாடிட்டே இருந்தாங்க, பெண்களும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. விவாகரத்து சர்வசாதாரண காரணங்கள் கேட்டால் ஒன்றுமே புரியல, இதுக்காக வந்து வேணாங்கிற அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பெண்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் வந்து தனியாக தனியாக நிற்க முடியும், புருஷன் வந்து காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லைங்கிற சூழ்நிலை வந்ததுனால பொதுவாக வந்து இந்த சமூகத்தில் வந்து ஆண் சொல்கிற கதையை எவனும் நம்ப மாட்டான். பெண் மேலே பழியை போட்டாக்கா நம்பிடுவாங்க, உடனே நம்பிடுவாங்க. அம்மா ஒருத்தனை கட்டிக்கிட்டு போயிடுச்சு, அப்பா ஒருத்தனை கட்டிக்கிட்டு போயிடுச்சு, இந்த பொண்ணு குழந்தைங்க அப்படி தனியாக நிற்கிதுங்க. பாட்டி வீட்லேயும் அங்கேயும் இங்கேயும் போய் நிற்கிதுங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆணாதிக்கத்திலேருந்து அவங்க விடுபட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கலன்னா அவங்க கழட்டி விட்டு போயிடுவாங்க. டிவோர்ஸில் அது ஒரு காரணம் இருக்குது. உடல் உறவு திருப்தி இல்லைன்னாக்கா அது வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அது அந்த காலத்தில் இருக்குது. ஸோ தன் மனைவி கிட்ட அவனால் செக்ஸ் வச்சுக்கவே முடியாது. ஆனால் ஊரில் போகிற வர்ற பொண்ணுங்கிட்டலாம் செக்ஸ் வச்சுக்குவோம்.
சார், இப்போ ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிவோர்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய இடத்துல கேள்விப்படுறோம். சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வாழ்க்கையிலையும் சரி, இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் வந்து ரொம்பவே அடிபட்டுட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா vishnu அப்படின்றவங்களுக்கும் asmitha அவங்களுக்கும் டிவோர்ஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து அவங்கள ஏமாத்திட்டு போயிட்டதா இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் வந்து இப்போ ரொம்பவே கேள்விப்படுறோம். இதுக்கு என்ன சார் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
பெண்களை வந்து ஆண்கள் அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இந்திய கலாச்சாரங்கிற பேரில் வச்சுருந்ததே அதுதான். ஆதி காலத்திலிருந்து பெண்கள் அதை வந்து எதிர்த்து கேட்கல. அப்போவே அது அப்போ அதான் ஒரு சினிமா படத்தில் என்ன காட்டினாங்கன்னா, பின்னாடி வந்த ஒரு படத்தில், ஒரு ஐம்பதுகளில் வந்த படத்தில் ஒரு பாட்டு வரும். அந்த கண்ணகியை போல சின்ன பிள்ளைத்தனமாக கணவனை விட்டு விட மாட்டோம் அப்படின்னு பாட்டு வரும். அந்த காலத்தில் அது இது வந்து காலாகாலமாக நமக்கு இருந்தது, இருந்த ஒரு இது. அது அப்படியே அதுதான் இந்திய கா ஆண்கள் வந்து பெண்களை அவ்வளோ நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. எழுபதுகளுக்கு பிறகு வந்து அறுபதுகளுக்கு பிறகு அந்த திராவிட இயக்கங்கள் இது ஜ நீதி கட்சி போன்றவைகள்லாம் வந்ததுக்கு பிறகு பெண்ணடிமையை வந்து நீக்க ஆரம்பித்தாங்க. பெண்களை படிக்க வைக்க ஆரம்பித்தாங்க. நீதி கட்சி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்தபோது பெண்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு பெண்களுக்காக படிப்ப ஆரம்பித்தாங்க. பெண்கள் படிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு, படிக்க ஆரம்பித்த உடனே வந்துடல, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வேலைக்கும் போகலான்னு ஆரம்பித்தாங்க. வேலைக்கு போக ஆரம்பித்து பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு வந்த பிறகு பெண்கள் முழிச்சுக்கிட்டாங்க, நம்மளை ஆம்பளைங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறானுங்க. பெண்களுக்கு வந்த வந்து ஒரு இயற்கையை கொடுத்த ஒரு தண்டனை என்னன்னா கர்ப்பம். ஆண் என்ன தப்பு பண்ணாலும் அவனுக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வழியெல்லாம் போகலாம். ஆனால் பெண்ணுக்கு தப்பு பண்ணான்னா அவள் கர்ப்பவதி ஆகிடுவாள். அந்த தண்டனையை கொடுத்து வந்து பெண்கள் வந்து ஒழுங்காக இருக்கணுங்கிறது வந்து இயற்கை கொடுத்த ஒரு செ செக்ஸை பொறுத்தவரையிலும் உடல் உறவை பொறுத்தவரையிலும் பெண்கள் வந்து ஆண்கள் மாதிரி இஷ்டத்துக்கு விளையாட முடியாதுங்கிறதுக்கு இயற்கை கொடுத்த கட்டுப்பாடு வந்து அந்த கர்ப்பம்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு ஆண்கள் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க, பெண்களும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பெண்கள் வந்து இன்றைக்கி கருத்தடை மாத்திரைகளும் கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கான பல வழிகள்லாம் வந்ததுக்கு பிறகு, சொந்த காலில் நிற்கிறதுக்கு வந்ததுக்கு பிறகு, அப்போல்லாம் என்ன சொல்லுவோம் நாங்கள்? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. கல்லாக இருந்தால் போயிட்டுருக்கு அப்படின்னு. ஏன்னா அவன் வீட்டை விட்டு துரத்தி விட்டானா உன் கதி என்னடி ஆகுங்கிறது அந்த காலத்தில் கேட்ட கேள்வி. இன்றைக்கி அது இல்லை, துரத்துனா போகிறான் பார்த்துக்கலாம் இன்னொருத்தன், அந்த அளவுக்கு வந்துடுச்சு. வந்ததுனால தான் நீங்கள் வந்து எண்பது இப்போ சமீப காலமாக அது என்ன என்னுடைய குடும்பத்தில் நிறைய விவாகரத்து சர்வசாதாரண. காரணங்கள் கேட்டால் ஒன்றுமே புரியல, இதுக்காக வந்து வேணாங்கிற அப்படிங்கிற மாதிரி. அந்த காலத்தில் நம்ம ஆண்மை குறைவு, அது இது இப்போ சம்பாதிக்கிறது லாய்க்கில் ஏதோ சொல்லுவாங்க. இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் அங்கே போய் நிற்கிறாங்க, எதுக்கெடுத்தாலும் அம்மா பிள்ளையா இருக்காங்க, எதுக்கெடுத்தாலும். ஏன்னா பெண்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் வந்து தனியாக தனியாக நிற்க முடியும், புருஷன் வந்து காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லைங்கிற சூழ்நிலை வந்ததுனால இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஆண் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது, அவன் விட்டு போயிட போகிறாங்கிற ஜா இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு வந்த பிறகு, தன் காலிலே தன்னால் நிற்க முடியுங்கிற தைரியம் பெண்களுக்கு வந்த பிறகு அவங்களும் சுதந்திரமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் சுதந்திரமாக இஷ்டம் இல்லைன்னா ஒரு விருப்பம் இல்லாமல் ஒருத்தனோட தொடர்ந்து வாழ்கிற கட்டாயம் அவங்களுக்கு இன்றைக்கி இல்லை. அன்றைக்கி தாலி கட்டி விட்டான்னா முடிஞ்சது. அவன் ம மனுஷனோ மிருகமோ நாயோ பேயோ அவன் கூட தான் வாழ்ந்தாகணுன்றது. இன்றைக்கி அது இல்லை. தப்பு பண்ணால் விட்டுட்டு போயிடுவான். ஆண்களுக்கு ஒரு அது ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றமாக கெட்ட மாற்றமானு தெரியாது, போக போக தான் தெரியும். இப்போ தான் வந்துருக்குது. எங்கள் காலத்தில் இப்போ என்னையெல்லாம் ஒரு மனைவி கட்டிக்கிட்டு என் கூடவே இருக்கிறாங்க, அது அவங்களுடைய பொறுமைக்கு அடையாளம். இது இந்த காலத்தில் என்ன மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணு கண்டினியூஸாக என் மனைவி மாதிரி இருப்பாங்களாங்கிறதெல்லாம் சந்தேகம். இன்றைக்கி என்ன மாதிரி நான் பிஹேவ் பண்ண மாதிரிலாம் ப பண்ணாக்கா அந்த பெண்கள் இருக்க மாட்டாங்க, என் மனைவி இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி காலம் மாறிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்களால தனியாக நிற்க முடியும், தா ஒரு கணவனை நம்பி வாழ வேண்டிய கட்டாயம் இல்லைங்கிறது வந்துருச்சு.
ம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ சமீபத்துல ஒரு ஜோடி சொன்னல சார், அவங்க வந்து என்னன்னா அவர் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, வேற ஒரு அஃபேர்ல வந்து பிரிஞ்சுட்டாரு. அதை வந்து அப்படியே வந்து அவங்க ஒய்ஃப் மேல மாத்திட்டாரு. அதாவது இவங்க மேல தப்பு இருந்தனால தான் நான் போனேன் அப்படின்ற மாதிரி மாத்திட்டாரு.
ஆ அவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க, அதனால் நான் போயிட்டேன்ட்டார்.
சரி நான் ம்.
பொதுவாக வந்து இந்த சமூகத்தில் வந்து ஆண் சொல்கிற கதையை அவன் நம்ப மாட்டான். பெண் மேலே பழியை போட்டாக்கா நம்பிடுவாங்க, உடனே நம்பிடுவாங்க. ப பழைய காலத்து படங்களெல்லாம் பாருங்கள், அதில் எல்லாமே அதுதான் இருக்கும். அவள் வந்து ஒரு ஆ அவளுக்கு தெரியாமல் ஒரு ஆண் வந்து அவள் ரூமில் உட்காந்து இருந்துப்பான். இவன் அவன் அவள் இருக்கிறதே தெரியாமல் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுவான், இவன் கெட்டு போயிட்டான் அப்படின்னு அதை வச்சே ஒரு கதை ஃபுல்லாக எழுதுவாங்க. இன்றைக்கி வர சீரியல்களை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வர சீரியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூ தூரத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சீரியல் சொல்லுங்க, நான் அதை பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன். இன்னொருத்தன் புரு இன்னொருத்தியோட புருஷனை வந்து அவளை பிரித்து, அவள் புருஷன்கிட்ட இருந்து பிரித்து நான் கட்டிக்கிறேனா இல்லையான்னு பா பாரு அப்படின்னு சொல்லாத ஒரு சீரியல் காட்டுங்க பார்க்க. எல்லா சீரியல்லையும் என்ன ஆச்சுன்னா, கதாநாயகன் யாரையோ கட்டிக்கிட்டு இருப்பான். இந்த வில்லி வந்து அவளை அந்த அவளை வெளியே தள்ளிட்டு நான் அவனை கட்டிக்கிறேனா இல்லையா பாருங்கிறது தான் எல்லா சீரியலும். அந்த அளவுக்கு சீரியல் அதெல்லாம் இன்றைக்கி அது வந்துருச்சு. அது இன்றைக்கி ஏற்றுக்கிறாங்க, அதை தான் அவன் விரும்பி பார்க்குறாங்க. ஆக சா பெண்கள் மனசில் ஏற்பட்டிருக்கிற மனமாற்றம். அதனால் இன்றைக்கி அந்த ஆண் சொல்கிறாருனாக்கா அந்த பெண்ணும் அதுக்காக கவலைப்பட்டாங்களா?
அவங்க வந்து குழந்தைய சரியா பாத்துக்கிறது இல்ல அப்படின்னு மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சொல்லி இப்போ வந்து அதை பெரிய விஷயமாக்கி ரொம்பவே போயிட்டு இருக்குது.
இது எங்கள் காலத்தில் நடக்கிற கதை. அங்கே இந்த மாதிரி தான் நிறைய பழி போடுவோம் பொண்ணு மேலே. அவள் குழந்தைய பார்த்துக்கல, அவள் இது பண்ணல, வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறா, மாமியார்கிட்ட சண்டை போடுறா, இப்படிலாம் சொல்லி அந்த காலத்தில் தோற்றிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பழைய கதையாக இருக்குது இது. இந்த காலத்துக்கு சூட் ஆகலையாது.
ஆமா.
இந்த காலத்தில் இதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது.
ம்.
ஆமாம், நான் குழந்தைய பார்த்துக்கல, உனக்கும் பொறுப்பு இருக்குது, பார்க்க நீயும் தான் பார்த்துக்கணுங்கிற எங்கே ஐரோப்பிய கலாச்சாரம்.
ஆக்சுவலாக அவருக்கு மூணு குழந்தை இருக்கு. இப்போ என்னன்னா அந்த குழந்தைங்களோட இதுவுமே பாதிக்கும்ல சார் இதனால?
இன்றைக்கி பிறக்கிற குழந்தைகள்லாம் அதெல்லாம் பழகிக்கிட்டு வருது. அதெல்லாம் நல்லாவே பழகிக்கிட்டு வருது. நான் நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன். அதில் என்னுடைய மாணவிகள் மாணவர்களுடைய கதைகள்லாம் கேட்கும்போது பல சமயங்களில் எனக்கு எப்படி இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. அம்மா ஒருத்தனை கட்டிக்கிட்டு போயிடுச்சு, அப்பா ஒருத்தனை கட்டிக்கிட்டு போயிடுச்சு, இந்த பொண்ணு குழந்தைங்க அப்படி தனியாக நிற்கிதுங்க. பாட்டி வீட்லேயும் அங்கேயும் இங்கே போய் நிற்கிதுங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதை அந்த பசங்க எப்படி எடுத்தாங்க, நாங்கள் நின்றுக்கிறோம் சார், பரவாயில்ல சார், வா. அப்பப்போ அம்மா வந்து பார்ப்பாங்க, அப்பப்போ அப்பா வந்து பார்ப்பாங்க, ஞாபகம் வந்தால். ஆனால் அவங்க கட்டிக்கிட்டது அதுங்க அவங்களுக்கும் குழந்தை பிறந்துருச்சு. அதாவது அந்த அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, இந்த ஐரோப்பிய கலா கலாச்சாரத்தை பற்றி சொல்லுவாங்க. Your children and my children are playing with our children அப்படிம்பாங்க. உன் குழந்தையும் என் குழந்தையும் சேர்ந்து நம்ம குழந்தைங்கிட்ட விளையாடிட்டு இருந்தது. அதாவது இவன் ஒருத்தையை கட்டிக்கிட்டு குழந்தை பெற்றிருக்கான், அவன் ஒருத்தையை கட்டிக்கிட்டு குழந்தை பெற்றிருக்கா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய பெற்றிருக்காங்க. மூணு வகையான பெற்றோர்கள். Your children and my children are playing with our சில்ட்ரன்றது வந்து ஐரோப்பிய கலாச்சாரம்னா இன்றைக்கி அது நம்ம கலாச்சாரமாகவும் மாறிடுச்சு.
ம்.
இதை வந்து யாரும் இன்றைக்கி வந்து பெருசாக பார்க்கறது இல்லை. நான் வெளிநாடுகளில் பயிற்சியில் இருக்கும்போது ஒரு பொண்ணு கேட்டுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்ச்சு. ஆயிடுச்சு அப்படின்னு. எத்தனை வருஷம் இருக்கும்? இருக்கும் ஒரு இருபது வருஷம் இருக்கும் அப்படின்னு. Twenty years with single say same woman அப்படின்ச்சு. அமெரிக்காவில் என்னுடைய அனுபவம். வித் the same woman அப்படி. எஸ் என்ன அதான் அது கருப்பின பெண். அது உடனே அவங்களும் கூப்பிட்டு, this fellow is remain married for the past twenty years with the same girl அப்படிங்குது. அவங்களுக்கு அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது மாதிரி ச இதெல்லாம் இருக்குது. அதுக்காக நீங்கள் நான் அவங்க அமெரிக்கா கலாச்சாரத்தை இது பண்ணாதீங்க. அங்கே அங்கே வந்து என்னன்னா செக்ஸை வந்து ஒரு சாதாரணமாக எடுக்கிறாங்க.
ஒரு ஹோட்டலுக்கு போகிற மாதிரி இது மாதிரி எடுக்கிறாங்க. ஆனால் கல்யாணங்கிறது பண்ணிக்க முடியாதுங்க. நம்ம ஊரில் தான் ரெண்டு பொண்டாட்டிங்க மூணு பொண்டாட்டி கதையெல்லாம் இருக்குது. அந்த ஐரோப்பிய கலாச்சாரத்தில் அஃபிஷியல் ஒய்ஃப்னு ஒன்றே ஒன்று தான், அதுதான் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. இது இன்றைக்கி அது இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே பதில் தான். பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் வந்துருச்சு, ஆணாதிக்கத்திலேருந்து அவங்க விடுபட்டுட்டாங்க.
ம்
இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கலன்னா அவங்க கழட்டி விட்டு போயிடுவாங்க. இது இன்றைக்கி இருக்கிற ஆண்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே செய்தி இதுதான், ஜாக்கிரதை பாருங்க. இதுதான் காரணம். அன்னைக்கு இருந்த இது அந்த க கிளப்பி விட்ட அந்த செய்திகள்லாம் இப்போ நிற்கலை. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் இன்றைக்கி நடக்காது.
ம்
கல்லானாக்கு போயிட்டு இருக்கு, புல்லானாக மேடுமே விட்டுருப்போம், அவ்வளோதான்.
ஸோ இப்போ இந்த மென்டல் ஹெல்த் மாதிரி செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால இந்த டிவோர்ஸ் வந்து இதுக்கு இதெல்லாம் ரீசனுக்கு வந்து டிவோர்ஸ் காரணமாக இருக்குமா?
டிவோர்ஸில் அது ஒரு காரணம் இருக்குது. உடல் உறவு திருப்தி இல்லைன்னாக்கா அது வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அது அந்த காலத்தில் இருக்குது. அவன் ஒரு ஆணே இல்லைன்னுடுவாங்க. அது மாதிரி நிறைய கேஸ் வரும். அது அதில் தான் நான் செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் நாங்கள்லாம் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு போவோம். அது சா சாட்சி சொல்லும்போது அவன் அவனுக்கு ஆண்மை குறைவு இருக்குதுங்கிறத வந்து நாங்கள் இது பண்ணணும். ஆண்மை குறைவு வந்து நிரூபிக்கிறதுக்கு அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம்.
ஏன்னா அதில் வந்து செலக்டிவ் இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லுவோம் ஒன்று. அது என்னன்னா, ஸோ தன் மனைவி கிட்ட அவனால் செக்ஸ் வச்சுக்கவே முடியாது. ஆனால் ஊரில் போகிற வர்ற பொண்ணுங்கிட்டலாம் செக்ஸ் வச்சுக்குவான். அதுக்கு நாங்கள் வந்து செலக்டிவ் இம்பார்ட்டன்ஸ், குறிப்பிட்ட சில பெண்கள் மேலே அவனுக்கு இதே வராது, அந்த உணர்வே வராது. சில பெண்களை பார்த்தா வரும். அதெல்லாம் வந்து மன ரீதியான பாதிப்புகள். அதெல்லாம் வந்து கவுன்சிலிங்கில் அதில் இதெல்லாம் சரி பண்ண போக பல சமயங்களில் அதில் தோற்று போயிடும், சரி ஆகாது. அதை அதை விட்டு டைவர்ஸுக்கு தான் போவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே உள்ளது, எல்லா காலத்துலேயுமே உள்ளது தான். அதனால் அந்த காரணத்தை வந்து கோர்ட்டுக்கு வந்து அவங்க வந்தாங்கன்னா, ஆனால் அதில் ஆணுக்கான அப்பியர் ஆகிற வக்கீல் வந்து கண்ட கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த கேள்வியெல்லாம் சகிச்சுக்கிறதுக்கு சகிச்சுக்கிற மனப்பான்மை இருந்தால் தான் அன்றைக்கி வர முடியும். இன்றைக்கி அதெல்லாம் கேட்டாக்கா போடா சத்தான்ட்டு போயிடுவாங்க. கோர்ட்டுக்கே போகிறதில்ல, இன்றைக்கி வீட்லேயே சொல்லிடுறாங்க விட்டுரு அப்படின்னு. மியூச்சுவல் கன்சென்ட்டில் பிரித்து போகிறவங்க நிறையா இருக்கு.